கிட்டத்தட்ட கடந்த 12 ஆண்டுகளாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை ஒரு தொண்டனாக இணைத்து கொண்ட மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவருடைய கட்டளை ஏற்று மிக சிறப்பாக இந்த கழகத்திற்கு ஒரு களங்கம் வராமல் கட்டுப்பாடோடு இருந்து இந்த கழகத்தில் ஒரு தொண்டனாக பணியாற்றியிருக்கிறேன். அம்மாவுடைய இழப்பு யாருக்கு வலியை தந்ததோ யாருக்கு இழப்போ எனக்கு தெரியாது. எனக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அம்மா அவர்கள் யாரை அனாதையாக விட்டுவிட்டு போனாரோ தெரியாது. நிச்சயமாக என்னை அனாதையாக விட்டுவிட்டு போய்விட்டார். அதுதான் உண்மை. அந்த சோகம் இன்னும் என் மனதில் அப்படியே இருக்கிற காரணத்தால், நான் தலைவியாக ஏற்றுக்கொண்டவரே இன்றைக்கு இல்லாத காரணத்தால், ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு, ஒரு நிதானமான ஆலோசனைக்கு பிறகு நிறைய பேரோடு கலந்து பேசி இன்று முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து என்னை நான் விலக்கிக் கொள்கிற கடிதத்தை பணிவோடு தலைமை கழகத்திற்கு அனுப்பியிருக்கிறேன். முறைப்படியான கடிதம். இதுக்கு முன்னதாக ஒரு தகவல் வந்தது, நான் விலகிவிட்டேன் என்று. அது அதிகாரமற்ற தகவல். இன்றைக்கு நான் சொல்வது அதிகாரப்பூர்வமான தகவல். நான் விலகல் கடிதத்தை தந்திருக்கிறேன். அந்த வலி இன்னும் மனதில் இருக்கிற காரணத்தால் கழகத்திலே நான் இருந்தவரை உண்மையானவனாக, ஒரு ராசியான நடிகர் என்று அம்மாவின் தொண்டர்களால் அழைக்கப்பட்டு, நான் அம்மாவிற்காக பணியாற்றிய அனைத்து தேர்தலுமே கிட்டத்தட்ட உழைத்த அனைவரோடும் சேர்ந்து நானும் உழைத்திருக்கிறேன். அது ஒரு வெற்றி தேர்தலாகவே இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அனைத்து தேர்தலுமே அனைத்துமே வெற்றியாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு நாடாளுமன்றம் கூட கழகத்திற்கு இல்லாத நேரத்தில் கூட ஒரு தனி மனிதனாக நான் நடிகராக சுற்றி வந்தபோது கிட்டத்தட்ட ஒரு கூட்டணியை சேர்த்து ஒரு 13 நாடாளுமன்ற 12 நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் வந்து அம்மாவிற்காக உழைத்து பெற்றுத்தந்தோம். அப்படியெல்லாம் நான் இந்த கழகத்திற்காக உழைத்திருக்கிறேன். அதனால் எனக்கு தந்த பெயர் ராசியான நடிகன் என்ற பெயரோடு இருக்கிறேன். அந்த கழகத்தில் நான் இருந்தபொழுது ஒரு போரில் நிற்கிற ஒரு போர்ப்படை ஒரு வீரனாக, ஒரு போரில் இருக்கிற ஒரு ஷோல்ஜராக விமர்சனம் என்கிற ஆயுதத்தை ஏந்தி நான் பலரை தாக்கியிருக்கிறேன். பலர் அதில் புண்பட்டிருக்கலாம், காயப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையை சொன்னால் அரசியல் ரீதியாக அல்ல, யாருமே எனக்கு தனிப்பட்ட விதத்தில் விரோதிகளோ எதிரியோ கிடையாது. என்னை நிறைய பேர் வாழ வைத்தவர்கள் அல்லது என்னை வாழ்த்தியவர்களை கூட நான் தாக்க வேண்டிய கட்டாயம் கழகத்தில் இருந்தவனாக என் கடமையை நான் ஆற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திமுக தலைவராக இருக்கிற பெரியவர் கலைஞர் அவர்கள், அவரை பலமுறை நான் பெயரிட்டு அழைத்திருக்கிறேன், பெயரை சொல்லி மேடையிலே பேசியிருக்கிறேன். அதற்காக என் மனதிற்குள் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன்.
நிறைய தந்து அழகு பார்த்தவர் எனக்கு. நான் படிக்கிற காலத்திலே திரைப்படக் கல்லூரி மாணவனாக இருந்தபோது எனக்கு சிறந்த மாணவனுக்கான விருதை அவர் அப்பொழுது கொடுத்தார். எப்பொழுது என்றால் கிட்டத்தட்ட 89லே 90லே. அதற்கு பிறகு எனக்கு சிறந்த நடிகருக்கான விருது, என் விண்ணப்பத்தை ஏற்று, வெள்ள நடிகருக்கு விருதுகள் இல்லை என்று நான் சொன்ன உடனே அதற்கு ஒரு விருதை உருவாக்கி எனக்கு தந்து அழகு பார்த்தார். அதற்கு பிறகு தமிழக விருதான உயரிய விருதான கலைமாமணி விருதையும் எனக்கு தந்தார். இவ்வளவு தந்த ஒருவருக்கு நான் தந்தது வலி மட்டுமே, நிறைய வலி. அது போன்ற பலர் அனைத்து கட்சியும் சார்ந்து மத்திய தலைவர்களாகட்டும் அல்லது அகில இந்திய தலைவர்களாகட்டும் அல்லது மாநில தலைவர்கள் பலரை நான் காயப்படுத்தியிருந்தால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக மனமார்ந்த என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ எனக்கு கிடையாது. நான் ஒரு போர்ப்படையில் இருக்கிறவனாக நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். வாய்ப்பு கிடைத்தால் நான் என் வருத்தத்தை அனைவரிடமும் நேரடியாக தெரிவிப்பேன். குறிப்பாக திமுக தலைவர் அவர்கள் இன்றைக்கு உடல்நலத்தோடு இருக்கிறார். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால், வாய்ப்பு கிடைத்தால் அல்ல, வாய்ப்பை ஏற்படுத்தி கூட நான் அவரிடம் என் வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவிக்க தயாராக இருக்கிறேன். மற்றபடி இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிற போது, நேற்று கூட நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கலாம், ஒரு அரசாங்க அதிகாரி அம்மாவின் பெயரை பயன்படுத்துவதும், இறந்து விட்டார் என்ற காரணத்திற்காக யார் வேண்டுமானாலும் அவர் பெயரை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்ற நிலை இப்பொழுது வந்திருக்கிறது. அது மிகப்பெரிய வருத்தத்தை, மிகப்பெரிய ஆழ்ந்த வருத்தத்தை நமக்கு வர வைக்கிறது. தொண்டர் மத்தியிலே யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் அவர் பெயரை என்று சொன்னால் அதை அம்மாவின் ஆன்மா பொறுத்து கொண்டு இருக்காது. நான் உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற மூத்த உறுப்பினராக இருக்கிற மூத்தவர்களாக இருக்கிற பொன்னையன் அண்ணன் போன்றவர்கள், செங்கோட்டையன் அண்ணன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு பேசுவதை பார்த்தால் மிக வருத்தமாக இருக்கிறது. தொண்டர்கள் என்னோடு தெரிவிக்கிற கருத்து இது. அதனுடைய முடிவு தான் இந்த முடிவு. எப்படி என்று சொன்னால், இன்னொருவரை உயர்த்தி பேசுகிற உரிமை உங்களுக்கு யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கிறது. அதற்கு ஒரு விலை இருக்கிறது. அந்த விலைக்கேற்ப நீங்கள் உயர்த்தி பேசலாம், வானுயர கூட உயர்த்தி பேசலாம். ஆனால் இன்னொருவரோடு ஒப்பிட்டு பேசுகிற போது அவருடைய ஆன்மாவுக்கு நாம் தவறு செய்கிறோம் என்ற உள்ள உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். தியாகம் செய்தார், தியாக வாழ்க்கை வாழ்ந்தார், இருள் வாழ்க்கை வாழ்ந்தார் என்றெல்லாம் சொல்லுகிற போது சம்பந்தப்பட்டவர் இதை மறுக்க வேண்டும். அப்படியெல்லாம் என்னை அம்மா வைத்திருக்கவில்லை, நான் நன்றாகத்தான் என்னை பார்த்து கொண்டார். அம்மாவிடம் இருக்கிற வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை என்று எனக்கு தெரியவில்லை, அது தியாக வாழ்க்கை என்று எனக்கு தெரியவில்லை. இன்னும் ஒருபடி மேலே போனால் சிறைக்கெல்லாம் சென்றார் என்று சொல்லுற இந்த சரித்திரத்தை எல்லாம் தமிழக அரசியலில் இருக்கிற அனைவருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், யாரால் யார் சிறை சென்றது என்பதெல்லாம். இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் மூலமாக அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பது மக்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
தயவு செய்து நான் இன்னும் ஒருவர் சொல்வதெல்லாம், அது அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, தயவு கூர்ந்து அந்த ஆன்மாவிற்கு இழுக்கு சேர்க்கிற செயலை செய்ய வேண்டாம். அவர் இருந்தார், வெறும் கையோடு போயிருக்கிறார், இன்றைக்கு கடற்கரையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் ஆன்மா இன்னும் இருக்கிறது. இவர்கள் செய்கிற செயலை பார்த்து அம்மாவுடைய ஆன்மாதான் இன்றைக்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், பல மாவட்டங்களே புயலாக வந்து இன்றைக்கு ஒரு அறிவுறுத்தலை தந்திருக்கிறது. இன்னும் அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆன்மாவுக்கு நாம் இன்னும் பெருமை சேர்க்க வேண்டுமே தவிர இன்னொருவரை உயர்த்துவதற்காக அந்த ஆன்மாவுக்கு இழுக்கு சேர்க்கிற வேலையை இன்று முதல் இருந்தவர்கள், நான் கழகத்திலிருந்து இன்றைக்கு முறைப்படி நான் விலகிவிட்டேன். இனி அந்த கழகத்திற்கு கருத்து சொல்லுகிற உரிமை எனக்கு கிடையாது. அந்த தகுதியை நான் இழந்து விடுகிறேன். கருத்து சொல்கிற தகுதி எனக்கு இல்லை, ஆனால் விமர்சனம் செய்கிற தகுதி எனக்கு வந்து விடுகிறது. அதன் அடிப்படையிலே நான் சொல்வது, இனியும் அந்த இறந்த ஆன்மாவுக்கு ஒரு இழக்கும் நீங்கள் செய்ய வேண்டாம் என்ற பணிவான வேண்டுகோளை நான் அனைவருக்கும் வைக்கிறேன். நாங்கள் இருந்தபோது கூட புரட்சித் தலைவர் இருப்பார், அம்மா இருந்தார். தலைவரை ஒப்பிட்டு நாங்கள் பேசியது கிடையாது. அதை அம்மா அனுமதிக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கு அம்மா இல்லை, கேட்க மாட்டார், இறந்து விட்டார் என்ற காரணத்தால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்றால், எனக்கும் பல அறிவுறுத்தலை சொல்லியிருக்கிறார், எனக்கு பல ஆலோசனை சொல்லியிருக்கிறார், பல கடிதங்கள் நான் வைத்திருக்கிறேன், அம்மா எனக்கு எழுதிய கடிதங்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லாம் பேசலாம்னா முடியாது. தயவு செய்து அந்த ஆன்மாவிற்கு ஒரு மரியாதையை நீங்கள் சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம், அவர் இறக்கவில்லை. Still Amma is the people chief minister. இன்னும் அம்மாவை தமிழக முதலமைச்சராக மக்கள் இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். அம்மாவோடு ஒப்பிட்டு பேசுகிற வேலையை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று முன்னால் இருந்த முன்னோடிகளுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன்.
இல்ல, சசிகலாவை முன்னிறுத்தி தான் நீங்க வளர்றதுக்கான காரணமா அதிமுக அடுத்த தலைமை பொறுப்பு ஏற்கனவே?
தனக்கு அப்புறம் யார் வரணும்னு அம்மா சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமாக இல்லை. எனக்கு தனிப்பட்ட விருப்போ வெறுப்போ யார் மீதும் இல்லை என்று சொல்லிவிட்டேன். I don't have any personal enmity with anyone else. யாரோடும் எனக்கு விருப்பம் விருப்பம். அவரை நான் சந்தித்ததே மிக குறைவு. நான் முன்னால் சொன்ன கருத்து வந்து இந்த நேரம் சரியான நேரம் இல்லை என்று தான் நான் கருத்து சொல்லியிருந்தேன். அந்த கருத்துக்காகவோ என்னவோ நாளை நடக்கவிருக்கிற பொதுக்குழுவில் எனக்கு அழைப்பில்லை. அழைப்பு ஏன் இல்லை என்று கேட்க நான் விரும்பவும் இல்லை.
ரொம்ப நாள் கழிச்சு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, கலைஞர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கீங்க.
இல்ல, இப்ப திமுகவோட தோழமை கட்சியா இருக்கக்கூடிய
நீங்க திமுக ஏதாவது இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இந்த நிலையிலே நிச்சயமாக இல்லை. இது ஒரு பெரியவருக்கு நான் செய்கிற மரியாதை. நான் உண்மையாக சொல்ல போனால் இப்போ இருக்க மனநிலையில் எந்த கட்சியோடும் நான் தொடர்பிலும் இல்லை. அது பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். யாரோடும் நான் எதுவும் பேசவில்லை. தனிப்பட்ட மனிதனாக நான் நடிகனாக மட்டும் இருந்தாலே எனக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக திரையுலகத்தில் இருக்கிறேன். தமிழகத்தின் முதலமைச்சராக அம்மா முதல் முறையாக 91 வருகிற பொழுது கூட நான் அப்போது கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருந்தேன். அரசாங்க திட்டத்திற்காக அம்மா பல படங்களை என்னை நடிக்க வைத்திருக்கிறார். அவர் தொட்டில் குழந்தை திட்டத்திற்காக, அதே போல குடிப்பழக்கத்திற்காக எடுத்த படத்திற்கு அப்போ அம்மாவுடைய குட் புக்களை நான் ஒரு நடிகனாக இருந்தேன். அப்பொழுது 91ல் முதல் முறை வருகிற போது சொல்கிறேன். அப்படி நாங்கள் வளர்ந்த நேரம் எங்களுக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. இன்றைக்கு மக்களை சந்திக்கிற ஒருவராக நான் இருக்கிறேன். அமைச்சர் பெருமக்களோ அல்லது மூத்தவர்களோ சென்று அடித்தளத்தில் இருக்கிற மக்களை சந்திக்க முடியாது, நாங்கள் சந்திக்க போகிறோம். அந்த நிலை இப்போது சூழ்நிலை சரியாக இல்லை என்பதுதான் என்னுடைய.
சார், அம்மாவுடைய தலைமையை ஏத்துக்கிட்டீங்க நீங்க.
இல்ல, இப்ப திமுகவோட தோழமை கட்சியான திராவிட கழகம் பாஜகவெல்லாம் வந்து அடுத்த தலைமை பொறுப்புக்கு வந்து சசிகலா தான் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யாருங்க?
திமுகவோட தோழமை கட்சியா இருக்கக்கூடிய திராவிட கழகம், ஆமா, கி வீரமணி நேற்று அறிக்கை.
திமுகவா? சரி,
இந்த நேரத்துல வந்து இக்கட்டான நேரத்துல வந்து அதிமுக இருக்குது, அதுக்கு தலைமை பொறுப்பு வந்து சசிகலா தான் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிஜேபி சேர்ந்த இல. கணேசன் முக்கிய நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நீங்க அதிமுக இருந்து விலகுறீங்க, என்ன காரணம் சார்?
இந்த சூழ்நிலை இது நான் எடுக்கிற முடிவு, சொன்னது அவர்களுடைய முடிவு. அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அது அவருடைய முடிவு.
இல்ல, நாளைக்கு பொதுக்குழு கூட்டம் நடக்குது, இந்த நேரத்துல இந்த முடிவு அறிவிக்கிறீங்க, அதனால கேக்குறோம்.
நிச்சயமாக யார் வந்தாலும் நாளைக்கு பொதுக்குழுவில் நிச்சயமாக யாரோ ஒருவரை தேர்ந்தெடுக்கக்கூடும். தேர்ந்தெடுக்கிற யாராக இருந்தாலும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவ்வளவுதான். கட்சியில் இருந்தவனாக இந்த நிமிடத்திலிருந்து நான் முறைப்படி என் கடிதத்தை அனுப்பிவிட்டேன். அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். பார்க்கலாம்.
அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலத்தை பற்றி நான் இப்பொழுது பேச முடியாது. நான் கட்சிக்கு அப்பாற்பட்டவனாக என்று
சார், உங்களை போன்ற நட்சத்திர பேச்சாளர் வேற யாரும் வரக்கூடிய வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா சார்?
தெரியவில்லை, எனக்கு தெரியவில்லை, நிச்சயமாக தெரியவில்லை.
இல்ல, அம்மா நிறைய ஆலோசனை உங்களுக்கு வழங்கினதா சொல்றீங்களே
அடுத்து உங்க அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார்? உங்களுடைய அரசியல் பயணம்.
அரசியல் பயணம், அரசியலிலே இருக்க வேண்டுமா அல்லது நடிகனாக மட்டுமே இருக்க வேண்டுமா அல்லது அரசியல் ஏதாவது ஒன்றை ஈடுபட வேண்டுமா என்ற அனைத்து முடிவையும் இத்தனை நாள் நான் கொடுத்த கருத்திற்கு எனக்கு ஆறுதலாக செய்திகளை சொன்ன தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் குறிப்பாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அனைவருடைய கையிலே தருகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களே முடிவெடுக்கட்டும். அவர்களே உங்களைப் போல தொலைக்காட்சிக்கு செய்தி அனுப்பட்டும். நான் என்னவாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அதன்படி இருப்பேன்.
இல்ல, அதிமுகவோட தொண்டர்கள்
சார், அம்மா நிறைய ஆலோசனை சொன்னதா சொல்றீங்களே, உங்ககிட்ட தனக்கு பின்னாடி யார் வரணுன்ற மாதிரி அம்மா ஏதோ சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நிச்சயமாக இல்லை, அதெல்லாம் சொல்லலை. யாரோடெல்லாம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
சார், அடுத்த
அதை வெளிப்படையா சொல்லலாம்.
அதை அது யார் யார் சார்?
அதிமுகவுடைய அடுத்த வாரிசு
அது சொல்லுகிற நேரம் இது அல்ல.
இல்ல, ஒரு
சார், சார்
இப்போ மறைந்த
ராணுவ வீரனை போல இருந்ததா சொல்லியிருக்கிறீங்க.
அடுத்த வாரிசு வந்து
ஒரு ராணுவ வீரனை போல இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா,
இப்படி ஒரு இக்கட்டான நிலையில முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்து ஒரு இக்கட்டான நிலையில கட்சியை விட்டு வெளியேறுறதுங்கிறது ஒரு நம்பிக்கையான செயல்பாடா?
சூழ்நிலை மக்களிடையே மிக மிக அதிருப்தியான நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு நடக்கிற பண பிரச்சனையாகட்டும் அல்லது வருமான வரி பிரச்சனையாகட்டும் அனைத்துமே வந்து ஏதோ ஒரு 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 கட்டுப்பாடு இழந்த நிலையில் இருக்கிற காரணத்தால் மக்களை சந்திக்கிற ஒரு மனிதனாக என் கடமை இதுதான். என் கடமையை அதிகபட்சமாக நான் இதுதான் செய்ய முடியும். அதிகபட்சமாக நான் இந்த கட்சிக்காரனாக இருந்தால் என்ன செய்ய முடியுமோ அதை என்னால் செய்ய முடியாது. அதனால் விலகுவது சிறந்த பணி
செய்தி தொடர்பாளர்
இல்ல, இப்ப
என்கிற காரணத்தால்
பொன்னையன் வந்து அடுத்த வாரிசு ஜெயலலிதா, இது சசிகலா தான் அப்படின்னு ஒரு ஆதாரத்தை காமிக்கிறாரு.
அதுதான். அண்ணன் அவர்கள் மூத்தவர். அவர் வந்து பொன்னையன் அவர்கள் மூத்தவர். அவரை நான் அன்போடு கேட்பதெல்லாம் இவர்களையெல்லாம் அடையாளம் காட்டியது அம்மாதான். இன்றைக்கு ஒரு தலைமையை இவர்கள் அடையாளம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு அதிமுகவுடைய நிலை.
சரி, வேற யார் காட்டணும்?
யாரு?
வேற யார் காட்டணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக இல்லை. மக்கள் சொல்ல வேண்டும், மக்கள் தான் காட்ட வேண்டும். அடுத்து எனக்கு இவர் வர வேண்டும் என்று மக்கள் சொல்ல வேண்டும்.
இப்ப அதிமுகவோட தொண்டர்களோட
மக்களுக்கு யாராவது சொல்லணும்ல.
இல்லை, அதுதான் மக்கள் முடிவெடுப்பார்களா?
ஒட்டுமொத்த மனநிலை என்ன? அதிமுகவோட ஒட்டுமொத்த மனநிலை என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களோட மனநிலை.
தொண்டருடைய மனநிலை கேட்கணுமா? தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, தொண்டர்கள் விரும்புகிற ஒரு தலைமை வர வேண்டும் என்று இருக்கிறது. அதை வற்புறுத்தி யாரை கொண்டு வந்தாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
சார், நீங்க கட்சியில இருந்து விலகிறதுக்கு காரணம் சார்?
சசிகலாவை வற்புறுத்தி தான் கொண்டு வராங்களா சார்? சசிகலா அவங்கள வற்புறுத்தி தான் அமைச்சர்கள் எல்லாம் வற்புறுத்தி தான் கொண்டு வராங்களா?
தெரியவில்லை.
சார், சசிகலாவை தவிர வேற
சார்,
யாரும் யாரையும் வற்புறுத்த முடியாது.
யாரையாவது முன்னிறுத்தியிருந்தாங்கன்னா எதிர்ப்பீங்களா?
இல்ல, இப்ப
யாரும்
சார், சசிகலாவை தவிர்த்து வேற யாரையாவது முன்னிறுத்தி
சசிகலாவை வந்து ஆதரவு தெரிவிச்சு முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர்லாம் சொன்னாங்க. அந்த நிலையில நீங்க ஒரு எதிரான நிலைப்பாடு எடுத்தீங்க. அதனால உங்களுக்கு பொதுக்குழு கூட்டத்துக்கு அழைப்பு இல்லையா? வேற ஏதாவது மறைமுகமா உங்களுக்கு எதிர்ப்பு வந்ததா?
இல்லை, நான் எதிர்க்கவே இல்லையே. நான் சொன்ன கருத்தை இப்பொழுது கூட நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்க்கலாம், அல்லது நான் தந்த செய்தியிலே பார்க்கலாம். அதை நான் குறிப்பிட்ட இடத்திற்கு நான் தகவலாக சொல்லிவிட்டேன். நான் சொன்னதிலே நேர் வழியிலே போனால் மரம் விழுந்து கிடக்கிறது, புயல் அடித்திருக்கிறது, உங்களுக்கு நிறைய காயம்படும், அடிபடும். சுற்றி போனால் வீட்டுக்கு காயப்படாமல் போயிடலான்றதுக்காக தான் சொன்னேன். சற்று காலதாமதம் எடுத்து நிதானமாக செய்ய வேண்டும் என்று சொன்னேன். நான் இத்தனை காலம் எடுத்தது கூட நிதானமாக யோசித்து என்னால் என்ன செய்ய முடியும், இனி ஒரு பொது மனிதனாக நான் மக்களை சந்தித்தால் மக்கள் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் தர முடியாது.
அந்த இடத்துக்கு வேற ஆள் வந்தா நீங்களுடைய ஆதரவு இருக்குமா?
அதனால் புரியல.
அந்த இடத்திற்கு வேற ஆள் வந்தா ஆதரவு இருக்குமா?
தலைமை பொறுப்பு.
சசிகலாவுடைய
இல்லை, நான் இப்பொழுது கட்சியிலிருந்து விலகிவிட்டேன். இனிமே அதை கட்சியை பற்றி கருத்து சொல்ல எனக்கு உரிமை கிடையாது.
சார், நிறைய இடங்கள்ல சசிகலாவோட போஸ்டர்ல சாணம் அடிச்சிருக்கு, கிழிக்கப்பட்டிருக்கு.
இல்ல விலகிறதுக்கு காரணம்
இது எப்படி கட்சிக்கு ஆரோக்கியமா இருக்கும் இந்த சூழல் தொடர்ந்தா?
தெரியவில்லை, மன்னிக்க வேண்டும், கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார், தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பதவி விட்டு விலகுவார் என்று அதிமுக முன்னணி பொறுப்பாளர்களும் முன்னணி அமைச்சர்களும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? விட்டு தருவார்
ஒரு அமைச்சராக இருந்து ஒரு முதலமைச்சரை பற்றி கருத்து சொல்வது கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் அல்ல, முறைப்படி தவறு.
சரி,
இன்றைக்கு உதயகுமார் என்பவரெல்லாம் ஒரு உதயகுமாரை போன்ற ஒரு அரசியல்வாதி எல்லாம் இன்றைக்கு ஏதோ ஒரு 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 லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக பேசுகிற வார்த்தை. ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சரை விமர்சனம் செய்வது சட்டப்படி தவறு.
சார்,
ஓபிஎஸோட தலைமை செயல்பாடு எப்படி திருப்திகரமா இருக்கா? வரவேற்கிறீங்களா?
பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் அனைவருமே ஒருமனதாக சசிகலா தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதங்கள் மூலமாகவும் தீர்மானங்கள் போட்டு கொடுக்குறாங்க. ஆனா ஒரு சில நபருக்காக இப்படி சொல்றது என்ன காரணம்?
தீர்மானம் போட்டு கொடுக்கிறார்களா அல்லது போட்டு கொண்டு வர சொல்லுகிறார்களா என்பதை பார்க்க வேண்டும்.
அப்ப நீங்க போட்டு கொண்டு வர சொல்ற வலியுறுத்துறாங்க சார்.
தெரியல, எனக்கு தெரியல, மன்னிச்சிருங்க.
சார், இந்த ஜெயலலிதாவோட மரணத்துல
சார், உங்களுக்கு ஏதாவது
நான் வழக்கமாகவே நிறைய பேசுவேன், நீங்கள் நிறைய கேட்டீங்கன்னா நிறைய பேசிடுவேன்.
சந்தேகம் இருக்கிறதா சார்? ஜெயலலிதாவோட
அதற்கான நேரம் இன்னும் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
மரணத்துல சந்தேகம் இருக்கிறதா? குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கறிஞர் போயிருக்காரு.
மன்னிக்க வேண்டும், நான் இதுவரை கட்சிக்காரனாக அதற்கு ஆதரவு தெரிவித்தவன் கிடையாது. இப்போது நான் சொல்கிறேன், எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அத்தனை பேருக்கும் பதில் தர வேண்டிய கடமை மக்களாக இருந்த வாக்களித்த மக்களுக்கு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் தர வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்கிறது.
சார், அதிமுகவுடைய பொதுச் செயலாளரையும் தாண்டி தமிழ்நாட்டுடைய முதல்வராக வர வேண்டும் சசிகலா வந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்துறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு தனி மனிதரை வலியுறுத்துவது அவரோட சொந்த விருப்பம்.
அமைச்சர்கள் வலியுறுத்துறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்துறாங்க.
அது அமைச்சராக இருந்து கொண்டு அதை வலியுறுத்தக்கூடாது. அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சர் கீழ் பணியாற்றுகிற போது that is not a constitutional right.
Sir, இப்போ
sir
அதை தவிர்க்க வேண்டும்.
முதலமைச்சராக இருக்க பன்னீர்செல்வம் வந்து இது வரைக்கும் அவர் முதலமைச்சர் அறையில போய் உட்காராம அவரோட பழைய அறையிலே கண்டினியூ பண்றாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவர் தலைமைக்கு தருகிற மரியாதையாக கூட இருக்கலாம்.
இல்ல, இப்ப தொடர்ந்து திமுகவுக்கு மன்னிப்பு கேட்கிறேன் திமுக தலைவருக்கு, ஒருவேளை திமுக போறதுக்கான வாய்ப்பு
சார் திமுக தலைவர் சசி
அது அவருடைய வயதுக்கு நான் கேட்கிற வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவரிடம் நான் நிறைய பேர்ட்ட மன்னிப்பு கேட்கலாம்.
இருக்கா? வேற கட்சியில இணையக்கூடிய என்ன?
நான் ஒருத்தரை கூட இல்லை. வழக்கமாக நான் நேரடியாக சந்திக்கிற போது நான் நடிகனாக மட்டுமே இருந்தால் நிச்சயமாக யாரையெல்லாம் சந்திக்கிறோனோ எல்லாரோடும் மன்னிப்பு கேட்பேன். ஏன்னா நான் காயப்படுத்தியிருக்கேன். எனக்கு அவங்களுக்கும் ஒன்றுமே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் என் நண்பராக இருந்த விஜயகாந்த் ஆகட்டும், அல்லது ராமதாஸ் ஐயாவாகட்டும், அல்லது ப. சிதம்பரம் ஆகட்டும், அல்லது சோனியா காந்தி ஆகட்டும், என் தலைமைக்கு யார் எதிரியோ அவர் எனக்கு எதிரியாக தெரிந்தார், யார் நட்போ அவர் நட்பாக தெரிந்தார். அவரையெல்லாம் நான் பேச வேண்டிய கட்டாயம். அதுதான் நான் ஒரு போர்ப்படை வீரனாக நான் விமர்சனம் என்கிற ஆயுதத்தை நான் அவர்களை தாக்கியிருக்கிறேன். அவ்வளோ.
திமுக சரி அழைப்பு விடுக்கப்பட்ட நீங்க சேர்ந்துருவீங்களா?
அந்த மனநிலை இப்போது நான் இல்லை. நான் இன்னும் சிந்திக்க வேண்டும்.
சார், இந்த தீபா வந்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு உங்களுக்கு அவங்க வந்து சசிகலா வந்து இந்த அந்த சாவுல மர்மம் இருக்கு, சசிகலா வந்து எங்களை அனுமதிக்கல, என்ன பாக்குறதுக்கு வந்து போயஸ் தோட்டத்துல எங்களை அனுமதிக்கவே இல்லை,
என்ன குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க?
தீபக் அனுமதிக்கிறாங்க, என்ன அனுமதிக்க மாட்றாங்க.
தீபக்கை மட்டும் அனுமதிக்கிறாங்க, என்ன அனுமதிக்கல. அதுக்கப்புறம் இறுதிச் சடங்கு செய்யறதுல எனக்கு வந்து உரிய உரிமை இருக்கு, அதை எனக்கு தரல, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் பல வச்சிருக்காங்க.
இல்ல, தீபா தான் அடுத்த அரசியல் வாரிசு, ஜெயலலிதாவோட அரசியல் வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை முன்னிறுத்துறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு உரிமை இருந்தால் நிச்சயமாக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டால் அவரும் வரலாம்.
இல்ல நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க வச்ச
இல்லை, நான் இப்பொழுது கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவர் இரத்த சம்பந்தமாக இன்றைக்கு அம்மாவுக்கு இருக்கிற ஒரே உறவு அவர்தான். அவர் கேட்கிற கேள்விகள், அவர் அம்மாவோடு இருந்தவர்களோடு அவர் கேட்கிற கேள்விகள் நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்கள் பதில் தர வேண்டும்.
சார், ரத்த சம்பந்தம் இல்லாமையே வந்து சசிகலா இறுதிச் சடங்குல வந்து பண்ணாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
புரியல.
ரத்த சம்பந்தம் எதுவும் இல்லாமையே தோழி மட்டும்தான் அடையாளம் காமித்துக் கொண்டு இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியை அவங்க பங்கெடுத்துக்கிட்டாங்க. பங்கெடுத்தா மட்டும் இல்லாம செஞ்சாங்க. அதை நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி பார்க்கிற போது national flag hand over to அவங்ககிட்ட கொடுத்தாங்களா, அதை எப்படி பார்க்குறாங்க எனக்கு தெரியல.
கொடுத்தாங்க. அதுக்கு என்னென்ன பதில்?
அது அன்றைக்கு அந்த அது அது விருப்பம். அன்றைக்கு இருந்தபோது நான் கட்சிக்காரனாக இருந்தேன்.
அதான் அன்னைக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? நீங்க ஏத்துக்கிட்டீங்களா?
இல்லை, அதை நான் அதாவது மன்னிக்க வேண்டும், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
கட்சி தொண்டரை ஏத்துக்கிட்டாங்களா?
ஏனென்றால் பக்கத்தில் தீபக் இருந்த காரணத்தால் அது அவர்களுக்கு செய்திருக்கலாம்.
இந்த ஜெயலலிதா இருக்கும் பொழுது நான் யாரை பின்பற்ற வேண்டும் என்று தனிப்பட்ட ரீதியில் என்கிட்ட சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து எந்த காலகட்டத்தில் சொன்னாங்க?
தீபா
நான் கட்சியில் இணைந்த போது, கட்சியில் இணைந்து கிட்டத்தட்ட நான் 2005
ஆரம்பத்திலே. அப்போ சசிகலா இருந்தாங்களா? நெருக்கமா?
இருக்காங்க இருந்தாங்க இருந்தா.
சசிகலா பத்தி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
நான் சொல்லுகிற மொத்த கருத்தும் யார் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எனக்கு யார் மீதும் கிடையாது. நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இன்றைக்கு தொண்டர்கள், மக்கள், பெண்கள், குறிப்பாக தமிழகத்திலே வாக்களித்த பெண்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமை வர வேண்டும் என்று தான் நான் விரும்பினேன். ஆனால் நடக்கிற சம்பவங்களை பார்த்தால் அதற்கு சற்று சங்கடம் வரும் போல தெரிந்தது. அதற்கால் நான் என் கடமையை நான் விலகிக் கொண்டேன்.
சார், நீங்க கட்சியை விட்டு வந்துட்டீங்க சார், கட்சியை விட்டு துணிஞ்சு வெளியே வந்துட்டீங்க.
மறைந்த
ஆனா அடுத்த தலைமை யாருன்னு சரியா உங்களால சொல்ல முடியாத துணிச்சலே உங்களுக்கு குறையுது. இவ்வளவு நேரம் நீங்க தயங்கி தயங்கி தான் பேசிட்டு இருக்கீங்க, வெளிப்படையா பேச மாட்டீங்க.
அடுத்த தலைமை இல்லை, கட்சிக்கு அப்பாற்பட்டவனாக நான் கருத்து கூற விரும்பவில்லை. நான் ஒரு பொது மனிதன்.
இல்ல, நீங்க கட்சியில இருந்து இப்ப வெறுத்து வெளியே வரீங்க.
நீ போய் நான் நடிகன், இன்னைக்கு போய் என்ன மாதிரி ஒரு நடிகரை போய் கருத்து கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டாங்க.
நீங்க
அதே தான் நானும் சொல்கிறேன். இப்போ இந்த நிமிடம் வரை நான் கட்சியை விட்டு விலகிவிட்ட காரணத்தால் நான் ஒரு நடிகராக மட்டுமே இருக்கிறேன். இப்பொழுது யார் வந்தாலும் வாழ்த்துக்கள்.
இன்னமும் உங்க தயக்கத்தை நீங்க உறுதிப்படுத்திட்டே இருக்கீங்க.
ஆனால் இல்லை, நிச்சயமாக இல்லை.
இல்ல, ஆனந்தராஜ வந்து பல செய்தியாளர் சந்திப்புலயே இல்ல இப்போ தனிப்பட்ட முறையில
வெங்கையா நாயுடு அவர்கள்
இல்ல,
பார்க்கும்போது ஒரு கருத்தை வந்து சுதந்திரமா முன்வைக்கக்கூடிய ஆனந்தராஜை தான் பார்த்திருக்கேன். இந்த மாதிரியான தயக்கமான ஆனந்தராஜை பார்க்கவே இல்லையே.
இல்லை, அது இன்னும் அதற்கு இன்னும் காலகட்டங்கள் இருக்கிறது என்று எதிர்பார்க்கிறேன்.
உங்களுடைய பதில்கள்லாம் தயக்கமான பதில்களாவே இருக்கு.
சார், தீபா வந்து கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் அழைத்தா நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக
அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிர்வாகிகள் அழைத்தால் அவர் போகலாம். அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. அரசியலுக்கு வருவதற்கு 7 பேர் இருந்தால் ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம், 100 பேர் இருந்தால் கட்சி ஆரம்பித்து விடலாம்.
இல்ல, நீங்க பிரபலமான ஒரு ஆள் ஆதரவு தெரிவிச்சா ஆதரவு தெரிவிப்பாங்க.
இல்லை, இப்பொழுது அந்த நிலையில நான் இல்லை. நாளை மாறலாம், அல்லது எது வேணாலும் நடக்கலாம். நாளை மக்கள் சொன்னால்
நாளைக்கு திரும்ப பிரஸ் மீட் இருக்கா? நாளைக்கு திரும்ப ஒரு பிரஸ் மீட் இருக்கா?
நிச்சயமா இல்லை,
திமுக தலைவரை
இல்ல, நீங்க ஒரு
உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன்,
சந்திக்கிறதுக்கான
பிரஸ் மீட்டை கூட்டிட்டீங்க, உங்க மனசுல ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க.
கவலைப்படாதீங்க.
ஏன் அந்த முடிவை பகிர்ந்துக்கிறதுக்கு இவ்வளவு தயக்கம் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அந்த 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 தயக்கம் இல்லை. இப்பொழுது இந்த பிரஸ் மீட்டுக்கு முக்கிய காரணமே நான் கழகத்திலிருந்து மரியாதையோடு நான் விலகி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் பிரஸ் மீட் மட்டும்தான்.
நீங்க ஒரு அறிக்கையை கூட அமைச்சிருக்கலாம்.
இதை நான் அறிக்கையை வச்சிருக்கேன், கையில் கொடுக்க போகிறேன் உங்ககிட்ட.
இல்ல, அறிக்கையவே அமைச்சிருக்கலாம்.
ஏன்னா இதில் வந்து நீங்கள் நிறையா கேள்வி எனக்கு வந்து என்னை காயப்படுத்தியது நேற்றைக்கு ஒரு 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 தொலைக்காட்சியை நான் பார்க்கிற போது ஒரு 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 அரசு அதிகாரி வந்து அம்மாவின் பெயரை பற்றி பேசியது மிக வலியை தந்தது. யார் வேண்டுமானாலும் பேசலாம் அந்த ஆன்மாவை பற்றி. இறந்து விட்டார், சாட்சியே இல்லை என்பதற்காக பேசலாம் என்பது அல்ல. அந்த ஆன்மா இன்னும் உயிரோடு இருக்கிறது.
அவர் தவறு ஒன்றும் சொல்லல சார். அவங்க ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்திருந்தால் தலைமைச் செயலகத்தில் உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்னு தான் அவர் சொல்ல வந்தார்.
தெரிந்தே செய்தேன், அம்மா சொன்ன பாதையில செய்தேன் போது ஒரு 0.0 பாயிண்ட் அளவுக்கு அவர் மீது குறை இருந்தாலும் அது அம்மாவை சென்று சேரும் என்பது அதுதான் உண்மை. அது செய்யக்கூடாது.
இல்ல, இப்ப இந்த வருமான
He shouldn't mention Amma's name as a.
சரி, இந்த சோதனையை தடுக்கிறதுக்கு ஓபிஎஸ் தவறிட்டார்ன்ற மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்காரு.
வரித்துறை சோதனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதற்கு பதில் தர வேண்டியவர் முதலமைச்சர் தான்.
இல்ல, இந்த திடீர் வருமான வரித்துறை சோதனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் உங்களை விட பிரில்லியன்ட், ஓகே.
முன்னாள்
இல்ல சார், நான் அவர்கிட்ட கேட்பேன் சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கறேன்
இல்லை இல்லை, அவர் தான், நான் சொல்ல முடியாது. நான் அரசியலும் இல்லை, அதிகாரத்திலும் இல்லை, எதிலுமே கிடையாது.
உங்களுடைய பார்வை
பார்வை அவர் தான் பதில் தர வேண்டும், அவர் பதில் தர வேண்டும்.
சார். விமர்சனம் சார், நீங்க ஒரு விமர்சகரா இருக்கீங்க
இன்றைக்கு தலைமைச் செயலராக இருக்கிற மதிப்புக்குரிய கிரிஜா அவர்கள் பதில் தர வேண்டும். அவர் சொன்ன still I am the chief secretary of தமிழ்நாடுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்குரிய பதிலை அதிகாரிகள் தான் சொல்ல வேண்டுமே தவிர நான் சொல்ல முடியாது.
சார், இப்போ நீங்க நிறைய தேர்தல்ல அதிமுக தேர்தல் வெற்றிக்கு இதா இருந்திருக்கீங்க, நட்சத்திர பேச்சாளரா இருந்து.
சார். நீங்க ஒரு விமர்சகரா சொல்லலாமே சார்.
இப்போ இது சசிகலா தலைமையேற்று,
வெற்றிக்குன்னா நான் ஒரு அணிலை போல, ராமர் சீதையை தேடி போகிற ஒரு அணிலை போலத்தான் இருந்தேனே தவிர வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்தேன். மக்களை சந்தித்தேன், அவ்வளவுதான்.
இப்போ சசிகலா தலைமையேற்ற பிறகு ஆனந்தராஜுக்கு அழைப்பு விடுத்தால் அதிமுகவில் மீண்டும் நட்சத்திர பேச்சாளராக தொடருவாரா, கழகத்துல சேருவாரா?
இனி அந்த கட்சியிலே மீண்டும் இணைய வேண்டுமா என்பதற்கான எண்ணமெல்லாம் இப்பொழுது எனக்கு இல்லை. அது பார்க்கலாம். சற்று காலம் நான் உங்களோடு நடிகனாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நாளை ஆண்டவன் கட்டளை எப்படி இருக்கும் என்று தெரியாது, மக்களுடைய கருத்து எப்படி இருக்கும் என்று தெரியாது.
இல்ல, இப்ப முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தலைமைச் செயலாளர் வீட்டில் நடந்த வருமான வரித்துறை சோதனையை எப்படி பாக்குறீங்க? இதுல அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆதாரம் இல்லாமல், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் வந்து இன்கம் டேக்ஸ் போக மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். இது அதாவது அது வந்து பெரிய நெட்வொர்க்,
சார், அவர் வீட்டில் நடக்கிறது வேற, தலைமைச் செயலகத்திலே ரைடு போயிருக்கு, அதுதான் இது.
எங்கே வேண்டுமானாலும் போகலாம் என்பதுதான் இன்கம் டேக்ஸோடைய ரைட்ஸ். அது அவங்க எங்கே வேணாலும் ரைட்ஸ் பண்ணலாம்.
அப்ப தலைமைச் செயலகத்தில் போனா சரின்னு சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்ல வரல, எங்கே வேணாலும் போகலான்னு சொல்ல வரேன். எந்த இடமா இருந்தாலும், அதாவது உங்களுடைய பையில ஒரு கவர் எடுத்து அந்த கவரில் ஒரு பேர் இருந்தால் அந்த பேர் யாருன்னு கேட்டு கூட விசாரணை பண்ணலாம். அதுதான் இன்கம் டேக்ஸோட ரைட். இப்போ என்னுடைய கவரில் ஒரு பேர் இருக்குது, நான் 10 பேர் எழுதி வச்சிருக்கேன்னா அந்த 10 பேர் பேர் வீட்லேயும் போய் என்கொயரி பண்ணலாம்.
அவர் பேர் இல்லைங்கிறார் சார், அவர் பேர் இல்லைங்கிறார், அவர் பையன்.
அதற்கான யார் பேர்? அவர் மகன் பேர் இருக்காதா? மகன் வந்து அப்பா வீட்டுக்கு போவாங்க. இப்போது எனக்கு ஒரு ரைடு வருது என்றால் பாண்டிச்சேரியில் என்னோட தாயார் வீட்டில் போய் பார்ப்பாங்க, அங்கேயும் போய் பார்ப்பாங்க. என் சொந்த அது அப்படி தான் நெட்வொர்க் பண்ணுவாங்க. அதனால் ஒன்றும் தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதனால் என்ன
நீங்க ஏதாவது சொல்ல
வேற ஏதாவது ஸ்பைஸாக கேட்கணும் ஆசைப்படுறேன்.
நீங்க ஏதாவது சொல்லுங்க சார். நிறைய கேட்குறோம், நீங்க என்ன ஒரு சில பதில் தான் நீங்க சொல்றீங்க வெளிப்படையா.
இல்லை, நிறைய நேரம் இருக்கிறது,
பேசுறதுக்கு
நிறைய நேரம் இருக்கிறது. அதனால் நிதானமாக பதில் சொல்லுவேன். நிறைய நேரம் இருக்கிறது, இன்னைக்கே எல்லாம் சொல்ல முடியாது. இல்லை,
கலைஞர் எப்ப சந்திக்கிற உத்தேசம்?
வாய்ப்பை நானே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன், ஏற்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
அதான் கேட்டேன்.
நானே ஏற்படுத்திக் கொள்வேன். ஆனால் அந்த பெரியவரை சந்திப்பதற்கு கால நேரம் தேவையில்லை. அவர் உடல்நிலை பொறுத்து உண்மையாகவே எனக்கு எப்பொழுது எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் என் மனது சொல்கிறதோ அன்றைக்கு நிச்சயமாக நான் ஒரு மூத்தவரை காயப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்பேன். என்றைக்காவது சாலையில் செல்கிற போது விஜயகாந்த் என்னை கடந்து போனாலும் நான் அவரிடமும் சாரி என்று சொல்வேன். ஏனென்றால் அனைவரையும் நான் காயப்படுத்தி, எனக்கு தனிப்பட்ட விருப்பம் யார் மீதும் கிடையாது. ப. சிதம்பரம் அவர்களோ அல்லது சோனியா காந்தி அவர்களோ, அப்பொழுது இருந்த மன்மோகன் சிங் அவர்களோ, நான் அப்பொழுது ஆளும் கட்சி அவர்கள், மத்தியிலே ஆளும் கட்சி காங்கிரஸ், இங்கே ஆளும் கட்சி திமுக, அப்போதே நான் பேசியிருக்கிறேன் மேடையில். எனக்கு என்ன வெறுப்பு இருந்தது? ஒரு தனிப்பட்ட பர்சனல் எனிமிட்டி எதுவுமே கிடையாது. நான் சார்ந்திருந்த கட்சிக்காக நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே நான் அதிமுகவை மக்களை சந்திக்க போகிற போது நான் கேள்விக்குரிய மனிதனாக மாறிவிடுவேன். அதனால் நான் தயவு செய்து என் கடமையிலிருந்து நான் கடமையிலிருந்து விலகவில்லை. இந்த கஷ்டமான நேரத்திலே நான் என்னை விலக்கிக் கொள்ள விரும்புகிறேன். அவ்வளவு நான் சொல்லிவிட்டேன், மக்கள் விருப்பம் தான்.
அடுத்த கட்ட அரசியல் செயல்பாடு ஆனந்தராஜோட
இது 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 இல்லை இல்லை, நான் அது அந்த விருப்பம் இல்லாமல் என் தனிப்பட்ட விருப்பம் என்று ஒன்று கிடையாது.
மக்கள் எப்படி சார் வந்து கேட்பாங்களா? சார் நீங்க தான் சார் முடிவு பண்ணணும். மக்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்களா
மக்கள் எதை விரும்பி இன்றைக்கி தான் ஒரே விஷயத்தில் போடுறாங்களே எல்லாருமே. It's social media very clear, அவங்க உடனே அனுப்புவாங்கல்ல, அதை பொறுத்து என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
சார்,
நிறைய
சார், இதுவரைக்கும்
சார்?
தமிழகத்தில் சார், தமிழக
யாரையுமே யாரிடம்
சார் நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்தாதான் மக்கள் ஆமோதிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா தெரியும்.
புரியலங்க.
நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தான் மக்கள் ஆமோதிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா தெரியும். அந்த ஸ்டெப் எப்ப எடுப்பீங்க?
நான் முதல்ல கொடுத்த அந்த அறிக்கைக்கு ஆதரிச்சாங்களா எதிர்ப்பலையான்னு உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் சொல்லணும். நான் கொடுத்த அந்த அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது கருத்து நான் சொல்லிடுறேன். அந்த கருத்து நான் கட்சியில் இருக்கும்போது கருத்து சொல்லலாம், அந்த உரிமை எனக்கு இருக்கும். ஆனால் கட்சியை விட்டு விலகிய பிறகு நான் கருத்து சொல்ல முடியாது, விமர்சனம் செய்யலாம், விமர்சிக்கிற மாதிரி ஆயிடாது. அதனால் தயவு கூர்ந்து நான் இந்த ப்ரெஸ் மீட் கூட என்னுடைய இன்றைக்கு தொலைக்காட்சியை சந்திக்காத அதிமுக மூத்தவர்கள் கூட இன்றைக்கு தொலைக்காட்சியில் அமர்ந்து பேசுகிற கட்டாயம், இந்த தைரியம் அவர்களுக்கு யார் கொடுத்தது? அம்மா இல்லை என்ற தைரியம் தான்.
விமர்சனம் செய்யலாம் இல்லையா?
யாரு?
நீங்க விமர்சகர் தானே இப்போ?
இப்போ நான் எது சொன்னாலும் விமர்சனமாக தெரியும்.
ஓபிஎஸோட செயல்பாடு எப்படி இருக்கு? விமர்சனம் பண்ணுங்க.
இன்னைக்கா? இன்றைக்கு கேட்குறீங்களா?
இப்போதே ஓபிஎஸோட செயல்பாடு எப்படி விமர்சனம் பண்ணுங்க.
இப்போதானே விலகணும், 5 நிமிஷம் தான் ஆச்சு, இனிமேல் கேட்டு சொல்கிறேன்.
அடுத்த 5 நிமிஷம் விமர்சகர் ஆயிட்டீங்களா சார்?
சார், தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்தது பிறகு பாரதிய ஜனதாவுடைய தலையீடு அதிகமா இருக்குன்னு பரவலா பேசப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
அது இந்த கட்சியும் அந்த கட்சியும் ஒத்துக்கொள்கிற விஷயம். ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு விஷயம் நடக்காது, ஏற்றுக்கொண்டால் ஒன்று நடக்கும். என் வீட்டுக்கு நீங்கள் வரீங்கன்னா நான் கூப்பிட்டு தான் வந்திருக்கீங்க, நீங்களா வந்து நிற்கிறது ஒரு நேரம் வரும், அப்போ நீங்களா வந்து கேட்குற ஒரு நேரம் வரும்.
இப்ப ரைடெல்லாம் ஒத்து நடக்குன்னு சொல்றீங்களா?
அதுவும் உங்களுடைய வெறுப்புக்கு ஒரு காரணம்னு எடுத்துக்கலாமா?
புரியல.
அதுவும் உங்களுடைய வெறுப்புக்கு ஒரு காரணம்னு எடுத்துக்கலாம்.
என்ன விருப்பம்? உங்க விருப்பம்?
பாஜகவோட நெருக்கம் காட்டியதுதான் அதுவும் ஒரு வெறுப்பா எடுத்துக்கலாமா? அதிமுக
என்னுடைய விருப்பம் அதில் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன விருப்பம் இருக்கு? எனக்கு என்ன விருப்பம் வேண்டி கிடக்கு?
இல்ல விலகுனதுக்கான காரணம்
அப்ப பிஜேபியில நீங்க சேரலாம் சொல்லலாமா?
இது வரைக்கும் உங்களுடைய
புரியல.
அடுத்ததாக நீங்க பிஜேபியில சேர்றதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு சொல்லலாமா?
என்ன சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பசியில் இருக்கீங்களா?
சார், இது வரைக்கும் எல்லாரையுமே வந்து துணிச்சலா வந்து விமர்சிக்கக்கூடிய ஆனந்தராஜ் வந்து இன்னைக்கு விமர்சித்தவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னா அப்ப அந்த
நீங்க விலகிட்டீங்க, எது இப்ப செய்தி இல்ல, எதுல சேர போறீங்கன்னு தான் செய்தி.
இல்லை இல்லை, அது மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும்.
கட்சிகள்ல ஏதாவது போய் இணையணும் அப்படிங்கிற மனநிலை இல்லையா?
அது ஒரு மனித இயல்பு. மன்னிப்பு கேட்பது ஒரு மனித பண்பு, மன்னிப்பது இன்னும் அதை விட நல்ல பண்பு. தயவு செய்து நான் சொல்லுகிறேன், நான் மன்னிப்பு கேட்பேன் என்பதற்காக நான் வந்து ஒரு கட்சியை சார்ந்து பேசுகிறேன் என்பதல்ல. ஒரு மூத்தவருக்கு நான் செய்கிற மரியாதை. இன்னும் அவர் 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 இருக்கிறார் என்றால் அது அது நான் இன்னும் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு எனக்கு இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
இது
அவ்வளவுதான். வேற தனிப்பட்ட விதத்தில் சொல்லப்போனால் நான் சொன்னதை போல எனக்கு அவ்வளவு விருதுகளை தந்து அழகு பார்த்தவர். அவரை நான் அரசியல் ரீதியாக நான் எதிர்த்திருக்கிறேன். தனிப்பட்ட எந்த விருப்பம் இல்லாத காரணத்தால் நான்
அதிமுகவிலிருந்து விலகுனதுனாலதான் இந்த முடிவா, இல்ல அதிமுகவில் இருந்திருந்தாலும் இந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்திருக்கும்?
நிச்சயமா அதிமுக இருந்திருந்தால் அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நான் இருந்திருக்க வேண்டும். ஒரு தொண்டனாக நான் கடமையை நிச்சயமாக செய்தேன். சொல்லப்போனால் என் ஆடையிலே கூட கருப்பு சிகப்பு வந்துவிடக்கூடாது, வேறு கட்சிகளுடைய கலர் அப்படியெல்லாம் இருந்தவன் நான். இன்னும் என்னோட பார்த்தா இங்கே செடி இருக்கும், செடியில் வந்து ஒரு ரெட்டை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை கூட ஃபோட்டோ எடுத்து வைத்திருக்கிறேன். நான் என்னுடைய செயல்பாடுகள் சொல்லப்போனால் வெளிப்படையாக சொன்னால் வேறு தொலைக்காட்சிகளுக்கு செய்திக்கு போவதை கூட நான் சிந்திப்பேன் நடிகனாக இருந்து. ஏனென்றால் இது என் தலைமையை பாதிக்கும், என் தலைமையை நோகடித்து விடக்கூடாது, இப்படித்தான் சிந்தித்தேனே தவிர இன்றைக்கு கட்சியில் இருக்கிற மூத்தவர்கள் துணிந்து வந்து இன்றைக்கு தொலைக்காட்சிகளை பேசுகிறான்னு சொன்னால் பேசுகிறார்களா அல்லது பேசுவதற்கு உந்தப்படுகிறார்களா என்று தெரியவில்லை. அந்த தைரியம் கூட இன்றைக்கு அம்மா இல்லை என்பதுதானே.
Sir OPS
அப்ப சரியான தலைமை இல்லைன்றீங்களா? அப்போ அதிமுக சரியான தலைமை இல்லையா?
யாருக்கு
ஜெயலலிதாக்கு அப்புறமா
வரலாம் வரலாம்
sir, sir Anandaraj
இப்போ இல்லையா?
இப்ப இல்லையான்றதான் கேள்வி.
sir, ஓபிஎஸோட சார் ஆனந்தராஜ் சார், ஓபிஎஸோட செயல்பாடை பத்தி நீங்க பேசல.
தெரியல. இப்போ அவங்கெல்லாம் பேசுறதை பொறுத்து பார்த்தா இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்க.
எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, அணுகுமுறை எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க. விமர்சனம்.
எதிர்க்கட்சி தலைவராக அவர் கடமையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக அவர் கடமையை அவர் நிச்சயம் செய்து கொண்டிருக்கிறார் தான் சொல்ல முடியும்.
சார், திமுக தலைவர் வந்து உடல்நல குறைவு ஏற்பட்டு யாரும் சந்திக்க வாய்ப்பு அவங்க கட்சியிலே கொடுக்க அனுமதிக்கப்படல. அப்படி இருக்கும்போது ஸ்டாலினை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
அதை தான் நான் சொன்னேன். ஏன்னா அந்த மன்னிப்பை நான் அவரிடம் தான் கேட்க வேண்டும். அந்த மன்னிப்பை நான் வேற யார்ட்டையும் கேட்க முடியாது.